நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இப்போ நான் இருக்கிறது ஓல்டு வேளாங்கண்ணி சர்ச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து பதினாறாம் நூற்றாண்டில் ஒரு மூணு மூணு புதுமைகள் நடந்திருக்கு. சரி, அதை பற்றி ஒரு சின்ன குட்டி கதை சொல்லலாம் அப்படின்ட்டு. நம்ம வீடியோ யாராச்சும் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோ ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அப்படியே வீடியோ கூட போகலாம். இந்த மூன்று புதுமைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பதினாறாம் நூற்றாண்டில் வந்து அன்னை மரியாவின் பக்தி வந்து பரவலாக இருந்திருக்கு. அப்போ வந்து ஒரு சிறுவனுக்கு காட்சி அளிச்சிருக்கிறாங்க அன்னை. அடித்து அவனுக்கு தேவையானதெல்லாம் பூர்த்தி செஞ்சுருக்காங்க. அப்புறம் ஒரு தயிர் விற்றுட்டு இருந்த ஒரு சிறுவனுக்கு அவன் கால் வந்து நலமுடைய செஞ்சுருக்கிறாங்க. அதற்கு பின் தான் வந்து மக்களிடையே வந்து பெரிய பக்தி ஏற்பட்டிருக்கு. அப்புறம் வந்து ஒரு மாலுமி கரை இங்கே கரை கடந்த அடைஞ்சிருக்க கரையில் வந்து சேர்ந்துருக்காங்க. அவங்கள காப்பாற்றிருக்கிறாங்க. இந்த கோயில் இருக்கிற இடத்துல மேற்குல பார்த்தீங்கன்னா ஒரு இது முகப்பு வச்சுருக்காங்க. அது எனக்கு எதுன்னு தெரியல. அது வந்து பிரான்ஸ் நாட்டில் லூர்து அன்னை ஆலயம் எப்படி இருக்கோ அது அதில் எப்படி வச்சுருக்காங்களோ அதே மாதிரி வச்சுருக்காங்களாமா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அன்னை மரியா பார்த்திங்கன்னா உலகில் பல நாடுகள் நாடுகளில் மக்களிடையே தோன்றி புதுமை செஞ்சுருக்கிறாங்க. இயேசுவை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மக்களுக்கு வந்து இயேசு மேலே ஒரு பெரிய நம்பிக்கை உண்டாயிருக்குது. அப்புறம் இந்த சிறுவனுக்கு வந்து உதவி செஞ்ச செஞ்சுருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து வேளாங்கண்ணியில் காட்சி அளித்ததுனால வந்து இங்கே வேளாங்கண்ணி மாதா திருத்தலம்னு உருவாகிருக்குது. பார்த்தீங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டில் ஒரு பண்ணையாருக்கு பால் கொண்டு வந்த சிறுவன் சிறுவன் வந்து சிறுவனுக்கு அன்னை வந்து காட்சி அளிச்சிருக்கிறாங்க. காட்சி அளித்து தன் குழந்தைக்கு பால் தருமாறு கேட்டிருக்கிறாங்க. அவனும் அந்த விண்ணகத்திலிருந்து வந்த அன்னையை பார்த்து அழகை பார்த்து பால் கொடுத்துருக்குறான். அப்புறம் பண்ணையார்கிட்ட போனதுக்கப்புறம் பால் கம்மியானதுனால பண்ணையார் வந்து கண்டபடி திட்டி இருக்கிறாராமா.
நான் அதுக்கப்புறம் வந்து அந்த பால் கொண்டு வந்த போர்ச்சுகல்லேருந்து பால் வந்து பொங்கிட்டே இருந்தது. இதனால் இது ஒரு பெரிய அதிசயமாக இது பண்ணி மக்கள் வந்து எல்லோரும் கூடி அவனுக்கு அன்னை காட்சி அளித்த இடத்துக்கிட்ட போய் எல்லோரும் எல்லாத்துக்கும் தேவையானது வேண்டி வேண்டியிருக்கிறாங்க. இதுதான் இந்த பால்காரனுக்கு அன்னை வந்து காட்சி அளித்த இது. இது திரும்ப வந்து அன்னை வந்து ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழில் மோர் வந்து விற்று இருந்த சிறுவனுக்கு காட்சி அளிச்சிருக்கிறாங்க. அந்த சிறுவன் வந்து கொஞ்சம் முடம்பா இருந்துட்டு போனாட்டிருக்கு, நொண்டியாட்டிருக்கு. தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க, அப்படி சொல்லக்கூடாது. ஊனமுற்று இருந்திருக்கிறாரு அந்த சிறுவன். அவனுக்கு வந்து காட்சி அளித்து அவனை வந்து குணப்படுத்தியிருக்கிறாங்க. அதனால் அது ஒரு புதுமையாக வந்து அதே செப்டம்பர் எட்டாம் தேதி பண்ணதுனால இந்த இடத்துக்கு ஒரு பெரிய இது வந்துருச்சு. திரும்ப வந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒன்றில் ரிட்டர்ன் கிளம்பியாச்சு. ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீயர்கள் வந்து இந்தியாவுக்கு கப்பலில் பயணம் செஞ்சு வந்திருக்கிறாங்க. அப்போ கடலில் வந்து புயல் வந்து பயங்கரமாக அடிச்சிருக்கு. அதனால் அன்னையை வந்து பார்த்து எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்கிறாங்க. அன்னையும் வந்து அவங்கள காப்பாற்றி கரையை சேர்த்துருக்காங்க. கரையை சேர்த்துனா உங்களுக்கு ஒரு இந்த கரையில் ஒரு கோயிலை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அவங்கள கரை சேர்த்ததுனால இந்த இங்கே வந்து ஒரு கோயில் உருவாகிருக்கு. திரும்பவும் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றில் இங்கே ஆண்டனியும் சி ரொசாரியோ அப்படின்ட்டு ஒரு ஃபாதரை வந்து இந்த கோயிலை தனி பங்காக உருவாக்கி இருக்கிறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றுனா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தொன்று தொண்ணூற்றி ஒன்று இரநூறு இரநூத்தம்பது வருடம், டூ டிகேட்ஸுக்கு முன்னாடி. இன்னும் நீங்கள் நினச்சி பாருங்கள், வேளாங்கண்ணி இப்போ இருக்கிற வேளாங்கண்ணி அப்போ இருக்கிற வேளாங்கண்ணி எப்படி இருந்திருக்கும் அப்படின்ட்டு.
அதனால் இங்கே அன்னைக்குன்னு தனியாக ஒரு பேராலயம் உருவாக்கி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்று அந்த வருடம் உருவாக்கி இருக்கிறாரு. அதன் பின் வந்து ஒரு நூற்றம்பது வருஷம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு இந்த சமயத்தில் நிறையா மக்களுக்கு புதுமை செஞ்சுருக்கிறாங்க. அதனால் பல மொழிகள் கடந்து மக்களை வந்து இங்கே வர ஆரம்பிச்சிருக்காங்க கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி. அதனால் இங்கே ஒரு பெரிய பேராலயமாக உருவாயிருக்கு உருவாகிருக்கு. இப்போ தஞ்சாவூர் மறை மாவட்டத்துக்கு ஆயர் வந்து தேவதாஸ் அம்புரோஸ்ன்னு நினைக்கிறேன். அவர் அப்போருந்து இருக்கிறாரு. மக்களுக்கு நிறையா உதவி உதவிகள் வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறதுனால இங்கே மக்கள் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கோயில் வந்து ஒரு பெரிய கோயிலாக ஐம்பது ஆண்டு க கடந்து உருவாகிருக்கு. அதனால் வேளாங்கண்ணி வந்து ஒரு பெரிய இதாக இருக்குது. ஓகே நண்பர்களே, நான் வந்து வேளாங்கண்ணியில் நடந்த புதுமைகளை பற்றி ஒரு சிறிய கதை சொல்லியிருப்பேன். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிச்சிருக்கலையான்னு தெரியல. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் நான் போடுற வீடியோஸ் வந்து மறக்காமல் பாருங்கள். நான் இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். இந்த பிளாக் வந்து இதோட முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். திருப்பி ஒரு நல்ல வீடியோவாக எடுத்து போடுறேன், பாருங்கள். வேளாங்கண்ணியில் ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் எடுத்துன்னா இது ஒரு தனி வீடியோ வரும். Thank you, bye, good night. பழைய வேளாங்கண்ணி போகிறப்ப வீடியோ எடுத்ததை வந்து நான் அப்படியே எண்ட் பண்ணிக்கிறேன். கடைசி ஸ்தலம் வந்துட்டோம். அதனால் அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா திருப்பி கோயில், புது கோயில், புது வேளாங்கண்ணிக்கு பக்கமாக நடந்து வந்தாச்சு. போயிட்டு நைட்டு மணி மணி என்னாச்சு தெரியலையே, எட்டே முக்கால் ஆச்சு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்.
நம்ம வீடியோ வந்து அடுத்து புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா, நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் காரணத்துக்காக வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். போடுற வீடியோஸ் ஃப்யூச்சரில் பாருங்கள். இப்போ நல்ல நல்ல வீடியோவை போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். Okay, thank you, bye.